இன்று தங்களுடைய பிறந்த நாளையும் அல்லது திருமண நாட்களையும் கொண்டாடும் அனைத்து நண்பர்களுக்கும் இறை ஆசீரும் இறை அருளும். இன்றைய தினத்திலே நம்முடைய சிந்தனைக்காக கொடுக்கப்படுகின்ற விவிலிய பகுதியானது திருப்பாடல் ஆசிரியர் தன்னுடைய பாடல் எண்பத்தி ஐந்திலே பனிரெண்டாவது வசனத்திலே இவ்வாறு நம்மை பார்த்து கூறுகின்றார். நல்லதையே ஆண்டவர் அருள்வார், நல்விளைவை நம் நாடு நல்கும். இறைவன் அன்பின் இறைவன், கனிவின் இறைவன், பாசத்தின் இறைவன். படைத்த நம் அனைவருக்கும் இறைவன் என்றுமே நல்லதையே தருவார் என்ற ஒரு அழைப்பினை பெற வேண்டும் என்று திருப்பாடல் ஆசிரியர் இன்றைய நாளிலே நம்மை அழைக்கின்றார். நம்மை படைத்து பாதுகாத்து பராமரித்து நம்முடைய வாழ்க்கையானது என்றும் செம்மையாக இருப்பதற்கு இறைவன் நல்லதையே நமக்கு செய்து கொண்டிருக்கின்றார். நாம் வாழுகின்ற இந்த உலகமும் நமக்கு தேவையான அனைத்து நன்மைகளையும் நமக்கு வழங்கி கொண்டிருக்கின்றது என்பதையும் சுட்டி காட்டுகின்றார். நன்மையை தருகின்ற இறைவனுக்கு ஏற்ற கருவிகளாக நாம் நம்முடைய தினசரி வாழ்க்கையில் மாற வேண்டும். இறைவன் எவ்வாறு நமக்கு நல்லதையே தருகின்றாரோ அருளுகின்றாரோ அவருடைய பிள்ளைகளாக இருக்கின்ற நாம் நமது வாழ்க்கையில் அவரை பின்பற்றி நமக்கும் நமது குடும்பத்திற்கும் நம்முடைய சமுதாயத்திற்கும் நல்லதை பயணிக்கும், நல்லதை தரும் காரியங்களை, முயற்சிகளை நாம் செய்ய வேண்டும். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.